இப்போ அமுதவாணனுக்கு தனியாக பார்க்குறது, நமக்கு தனியாக பார்க்குறது அப்படியெல்லாம் இருக்க மாட்டான். ஒரே சராசரியாக தான் இருப்பான்.
ஆ
அப்போ அமுதவான் இப்போ எனக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்புனாலும் ஓடி வந்து உடனே எடுப்பான். அண்ணா இருண்ணே இருண்ணே நான் எடுத்துகிட்டு வரேனே அப்படின்வான். பேக் எடுத்துகிட்டு வரணுன்னா கூட அமுதவானுக்கு தனியாக பார்க்கணும், எனக்கு தனியாக அப்படி பார்க்க மாட்டான். அவன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப வெள்ளந்தியான ஒரு கேரக்டர் தான்.
ஆ
அவனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை அதிகம்.
ம்
அது வந்து ஆரம்ப காலத்தில் தான் அவன் வர வரும்போதே இருந்தது.
ம்
தனியாக போய் அவன் பாட்டுன்னு வேண்டிகிட்டு இருப்பான். தனியாக ஏதோ மந்திரம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருப்பான். நாங்களாம் ரொம்ப இது பண்ணுவோம். ஒரு டீ சாப்பிட்டா கூட ஒரு மந்திரம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவான்.
ஆ
எல்லாருமே அவனை திட்டுவாங்க, என்னடா பண்ணுறான் தனியாக போய் இதெல்லாம் மாற்றி சொல்கிறான் அவனை.
ஆமாம்
இப்போ அவன் ஒரு செலிப்ரிட்டியாக வந்துட்டான், இப்போ போய் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவன் இப்போ வரைக்கும் கூட பண்ணிட்டு தான் இருக்கான். நானே திடீர்னு தான் பார்த்தேன் ஆம்புலன்ஸ் கொடுத்தது.
ஆமாம், இல்லை எனக்கும் அது டக்குன்னு பார்த்தேன். ஆ
ஆமாம், திடீர்னு பார்த்த உடனே என்னடா ஆம்புலன்ஸ் கொடுக்குறான், இது ரொம்ப ஆம்புலன்ஸுன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை.
ஆ
அமுதவாணங்கிட்ட கூட சொன்னேன், இது சென்சிட்டிவான விஷயம், ஆம்புலன்ஸ் எல்லாம் அவங்க பார்த்துக்கோ, கொடுக்குறவங்க இதெல்லாம் பார்த்துக்கடா அப்படின்னு. இல்லை இல்லை பட்டாளம் அது கேட்டாங்க, அவனால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னா. சரி ஓகே ஹெல்ப்பாக நினைக்கிறான், சரி அது நல்லதாக நினைக்கட்டுமே, நல்லதாக நடக்கட்டுமே அப்படின்னு நான் பார்த்தேன்.
இப்போ அதுக்கப்புறம் நிறையா ஆம்புலன்ஸ் வந்தாப்புல, நிறைய பேருக்கு இந்த வண்டி தர்றது, மாற்றுத்திறனாளிக்கு வண்டி தர்றது. அதுக்கப்புறம் ஒரு நான் கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு தாத்தாவுக்கு வந்து அவர் சைக்கிள் காத்தடிக்கிறதுக்கு இது வச்சுருந்தார், அது போய் ஒரு மோட்டரைஸ்டு பம்பு தர்றது, இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருந்தாப்புல.
ஆமாம், ஆட்டோ கொடுத்து கொடுத்து ம் ஆமாம்.
ஆட்டோ கொடுத்தது, இதெல்லாம் டூ வீலரு ஆட்டோன்னு நிறையா இது பண்ணார். இது நடந்தப்போ திடீர்னு இந்த ப்ராப்ளம் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அப்புறம் வந்தப்போ ஏன் வந்தது?
படம் கேரக்டருக்கு நடித்தாக்கா யாருக்குமே கண்டுக்க மாட்டேன்றாங்க.
ஆ
ஆனால் ஒரு ஹீரோவாக பண்ணிட்டாக்கா அது வந்து ஒரு பேசும் பொருளாக மாற்றிடுறாங்க பொதுவாகவே.
ம் ம்
இங்கே அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம்
அப்போ இவர் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எடுத்துகிட்டு வராங்க. அது ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு அவங்க முடிச்சிட்ட பிறகு எல்லாம் வாங்கிட்டு அப்ரூவ்டு அப்ரூவ்டு எல்லாம் வாங்கி எல்லாம் ஃபைனலைஸ் ஆன பிறகு சொல்லலான்ட்டு தான் வச்சுருந்தாங்க திறப்பு விழா அப்போது. ஆனால் அது எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு தெரியல, அது அமுதவானுக்கே தெரியலன்றாப்புல. நான் கேட்டேன், எனக்கே தெரியல அது எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு, அதை எடுத்து போட்டாங்க அப்படின்னாப்புல.
ஆ
அது அங்கேருந்து தான் இங்கே இந்த மேட்ரு ஸ்டார்ட் ஆச்சு.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மோடு சேர்ந்து இங்கே நிறைய விஷயங்கள் பேசி நம்முடைய மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்த போகிறாரு. அவர் தான் சின்ன திரையில் தன்னுடைய கெரியர் ஆரம்பித்தாலும் இன்றைக்கி வெள்ளித்திரையிலையும் வந்து பல கதாபாத்திரங்கள் பண்ணி தனக்கான ஒரு இடத்தை தக்க வச்சு பல இசை நிகழ்ச்சிகள் பண்ணுற ஒரு இசை கச்சேரி பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரூப்பும் வச்சுருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நடிகர். சமீபத்தில் விஜய் டிவியில் இவருடைய பர்ஃபார்மன்ஸை எல்லாரும் அவ்வளோ ரசித்து பார்த்துருக்காங்க. குறிப்பாக ஒருத்தருடைய வாய்ஸ்னால் இவர் தான் ஞாபகத்துக்கு வரும். இவர் எப்போ ஸ்டேஜுக்கு வந்தாலுமே ஒரு கிளாப்ஸ் வரும். ஏன்னா எந்த நேரத்தில் எப்படி ஒரு டயலாக் எப்படி கவுண்டர் கொடுப்பாருன்னு எல்லாரும் ஆவலோட எதிர்பார்ப்பாங்க. அதுலேயும் அந்த செட்லேயே எப்போ இவரை வந்து கொஞ்சம் அப்படி நடுங்க வைக்கலான்னு பார்ப்பாங்க, அதுக்கு ஈடு கொடுத்து ஒரு அடி அடிப்பாப்புல. அவர் தான் பலகுரல் மன்னன், இசை கலைஞர் திரு பழனி பட்டாளம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா. இவ்வளோ அதுக்கிட்டு
இல்லை, அதாவது என்னன்னா ஒரு ஒரு செட்டில் ஆரம்பிச்சோன்னு ஒரு கலகல போகிறோம்ல, நீங்கள் அதுவும் அந்த கெட்டப் போட்டு வந்து நின்னாலே இல்லை.
அதை கலாய்க்கிறதுக்கு பத்து பேர் வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்டு.
கெட்ட போட்டு வந்துட்டாலே அதை கலாய்க்கிறதுக்குன்னே பத்து பேர் உடனே அட்டென்ஷனில் இருப்பாங்க.
ஸோ இது எனக்கு என்னென்னா, முதல்ல இப்போது இப்போ ரீசெண்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நிறையா தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வர்றதில்ல, ஆனால் இசை நிறையா கச்சேரியெல்லாம் பண்ணுறீங்க. அப்படி நீங்கள் தொலைக்காட்சியில் வந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பேராக இருந்தது வந்து அமுதவாணன்.
ஆமாம்
அவர் தான் அமுதவாணன் பழனி பட்டாளம் அப்படின்னா அது ஒரு தனி ட்ரெண்டாக போச்சு.
ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு பல வெளிநாடுகளும் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அமுதவாணன் பழனி பட்டாளம்னு. இது வந்து சிரிச்சா போச்சிலிருந்தே ஒரு டீமாக ஃபார்ம் ஆகி அப்படியே ஆரம்பிக்குது இல்லையா?
ஆமாம்
அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பியன்ஸில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறது அந்த மாதிரிலாம் பார்த்தோம்.
ஆமாம்.
இந்த முதல் இந்த காம்பினேஷன் எப்போ ஆரம்பிச்சது? அமுதவாணன் பழனி பட்டாளங்கிறது எப்போ ஆரம்பிச்சது?
அது இது இதில் வந்து மேக்ஸிமம் ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி கலாய்ச்சிக்குவோம். நாங்களே ஸ்கிரிப்ட் பேசிக்குவோம்.
ம்
நான் இப்படி போட்டுக்கிறேன், நீ இப்படி போட்டுக்கோ. அங்கேயே ஸ்டார்ட் ஆச்சு. அது இது அது சிரிச்சா போச்சுன்னு தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ம்
அதுக்கப்புறம் சாம்பியன் அப்படின்போது ரெண்டு பேராக பண்ணணும் சாம்பியனில்.
ஆ ஆ
எல்லா சாம்பியனும் ஒன்றா பண்ண, நீங்களும் பண்ணியிருந்தீங்க அதில்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எல்லோரும் ப பண்ணுற சாம்பியன் இது. அப்போ ரெண்டு பேர் அப்படின்போது நாங்கள் ஆல்ரெடி எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது ஆல்ரெடி.
ஓகே ஆ
சரி ஓகே, நான் நம்ம ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கோம் அப்படின்னு ஒரு பேர் பண்ணி ரெண்டு பேரும் ஒர்க் அவுட் பண்ணி பண்ணது தான் சாம்பியன்.
சூப்பர். ஸோ இதில் அமுதவாணனோட ட்ராவல் பண்ணும்போது இப்போ நீங்கள் ஸ்கிரிப்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறப்போ, இப்போ நம்மெல்லாம் வந்து அந்த ஸ்டுடியோ வந்து அங்கே தான் அந்த இவிபியில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். எல்லோரும் அன்றைக்கி தான் உட்காந்து எழுதுவாங்க, அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. அமுதவாணனோட உன்னுடைய நட்பு எப்படி இருந்தது? எவ்வளோ நாள் பழக்கம்? எத்தனை வருஷம் பழக்கம்?
அமுதா அதான் நம்ம இதுலேருந்து தான் பழக்கம். அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து நான் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு முயற்சி ஒரு ஷோ ஒன்று பண்ணுறேன்.
ஆமாம், அது வந்து இந்த ஆ ஆ ஆ
Twelve hours non stop mimicry show. அப்போ தான் அமுதவாணன் எல்லாருமே வராங்க.
ஆ ஆ
அப்போ அவர் ரிஹர்சல் வைக்கிறேன் நான். அப்போ அமுதவாணன் ஒல்லியாக இருப்பார்.
ஆ
அது பழைய என்கிட்ட இருக்குது அந்த வீடியோலாம்.
இப்பவும் அப்படி தான் இருக்கிறாரு.
ஆமாம், ஒல்லியாக பழைய பாண்டியராஜனை பார்க்குற மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ
அதில் அப்போ வந்து அந்த ரிஹர்சல் வந்து அதே பாண்டியராஜ் சார் குரல் தான் பேசினா போல் அமுதவாணன் வந்து.
ஆ ஆ
அந்த ரிஹர்சல் வந்த அப்போ வந்து அப்போ தான் எனக்கு அமுதவான்னு தெரியும். அதுக்கு முன்னாடி டிவியில் அவர் சில ஷோஸ் பண்ணியிருந்தார், பார்த்துருக்குறேன். என்ட்ரி பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த வேர்ல்டு ரெக்கார்ட்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஓகே. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து அமுதவாணன் பழக்கம்
அப்போ அப் அதுலேருந்து அப்புறமா அப்படியே கண்டினியூவாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
அப்படியே கண்டினியூஸாக.
ஆமாம்,
சரி, அந்த மாதிரி டைமில் வந்து அமுதவாணனோட பாலா வந்து இணைஞ்சது எப்போ?
பாலா இணைஞ்சது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு பதி ஆ அந்த பீரியடு தான்.
பதினாறு. ஆ, அந்த பீரியடு தான்.
அப்போ நாங்கள் செம்ம பீக்கில் இருக்கோம் அந்த பீரியடு. ரெண்டாயிரத்தி பதினாறுலாம் பார்த்தீங்கன்னா ஆமாம், அது இது அது பயங்கர பீக் அப்போது.
இந்த அது இது இதெல்லாம் பயங்கர பீக். ஆ ஆ
செம்ம பீக்கு அப்போது. ஏன்னா நாங்கள் சிரிச்சா போச்சு டீம் மட்டும்தான் ஃபுல் ட்ராவல், எங்கே பார்த்தாலும் அந்த அஞ்சு பேர், அமுதவாணன், நான், வடிவேல் பாலாஜி, சிங்கப்பூர் தீபனு, திவாகர், இவங்க தான் ஃபஸ்ட்டு.
அது உங்கள் டீமில் அமுதவாணன், நீ, வடிவேல் பாலாஜி, திவாகர், ஆ ஃபஸ்ட்டு
அதுக்கப்புறம் நாஞ்சில் விஜய் இடையில இணைஞ்சான். அதுக்கப்புறம் ஜெ ஜெய்யண்ணன் வந்தார், George அண்ணன் வந்தார்.
Jai, George,
ஆமாம், அவ்வளோ அவ்வளோதான் டீம் இருந்தது.
ஓகே, இதுதான் வந்து மெயின்.
இதுதான் டீம்.
ஓகே, ஸோ இந்த டைமில் வந்து ஏன் இதை கேட்குறேன் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் பாலாவை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லும்பொழுது நானும் வந்து இல்லைல்ல பாலா அப்படி மாதிரி பையன் கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த பையங்கிறேன். பட் என்னை விட நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலாம் வந்து சன் டிவியில் இருந்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு நீங்கள்லாம் விஜய் டிவியில் இருந்தீங்க.
ஆமாம்
அப்போ அமுதவாணனோட இன்னும் நெருக்கமான ஒரு பழக்கம் எனக்கு அமுதவாணனை தெரியும்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் கலக்கப்போவது யார் விஜய் டிவியில் இருந்தப்போ பண்ணனால அமுதவாணன் தெரியும்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் வந்து இப்போது அமுதவாணனுக்கும் உனக்குள்ள இருக்கிற நட்புங்கிறது நிறைய தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சி பன்னெண்டுக்கு அப்புறம் ஏகப்பட்டது அது இது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அமுதவாணன் ஒரு இடத்துல சொன்னாப்புல, இந்த மாதிரி பாலாவை நான் முத முதல்ல காரைக்காலில் என்னுடைய ஃபேனாக நாங்கள் நிகழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது மாறனன் கொடுத்த நிகழ்ச்சி அப்படின்னு இங்கே வந்திருக்கும்போது சொன்னாப்புல.
ஆமாம் ஆமாம்.
மாறனன் கொடுத்த நிகழ்ச்சி அங்கே வந்திருக்கும் போது நாங்கள் பா பார்த்தோம் பண் பார்த்தோம் அப்போ தான் பாலா வந்து முத முதல்ல பேசினாப்புல அப்படின்னு. அப்போ நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுமா?
ம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம்.
ஆ
ஸோ பாலா மீட் பண்ணும்போது ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம்.
ஆ
ஸோ மொத மொதல் நாங்கள் போய் அங்கே கீழே இறங்குறோம். நான் எங்கள் பேனரெல்லாம் அங்கே வச்சுட்டு இருக்குது, நாங்கள் எல்லாம் வரோம் அப்படின்ற மாதிரி.
ஆ ஆ ஆ
இவன் வந்து பார்க்கணும் அமுதவாணன், குறிப்பாக அமுதவாணனை மீட் பண்ணணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவன் வந்து அமுதவாணன் பேன் பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணி அமுதவாணன் வெறியன் அப்படின்னு போட்டு வச்சுருந்தான். நாங்கள் க ஃபேஸ்புக்கில் அப்போ தான் ஃபேஸ்புக் வந்த புதுசு.
இது இந்த ஃபேஸ்புக்கில் ஆ வந்த புதுசு. ஆமாம்.
ஆமாம், அப்போ நாங்கள் கலாய்ச்சிட்டு இருந்தோம் அமுதவாணனை, டேய் நீயே ஓப்பன் பண்ணிவிட்டு நீயே உன் வீடியோவை போட்டுட்டு அமுதவாணன் வெறியன்னு வேற போட்டுக்கிறியா, என்னடா இந்த இந்த வீடியோ போடலையாடா நீ, வார வாரம் கலாய்ப்போம்.
ஆ ஆ
அப்புறம் ஏய் பட்டாளா அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னுவான். நாங்கள் அப்படி அப்படி தான் நிஜமாக கலாய்ச்சிட்டு இருந்தோம், அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையான வெறியன் ஒருத்தர் இருக்கிறான்னு அன்றைக்கி தான் பார்க்குறோம், நேரில் அன்றைக்கி தான் பார்க்குறோம்.
நேரில் பார்த்தோம். ஆ
அப்போ போய் இறங்குன உடனே ஓடி வரான், அடே அப்படின்னா. அடா யாரா அது? அப்போ ரொம்ப ஒல்லியாக இருப்பான் ஆளே, ரொம்ப ஒல்லியாக ஒரு மாதிரி செவனப் செவனப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
செவனப்பில் வர அந்த அந்த பொம்மை வருவேன், தம்ஸ்அப் தம்ஸ்அப்பில் செவனப்பில் பொம்மை, ஆ அந்த மாதிரி தான் இருப்பான்.
ஆமாம், அந்த அந்த பொம்மை வருமே, ஆ சவனப்பு தான் அந்த பொம்மை ஒன்று, இந்த நாலு முடி நீட்டு. ஆ
அப்படி தான் க நாங்கள் கலாய்ச்சிருந்தோம் அவனை அப்போது.
ஆ
அந்த மாதிரி இருந்தான் ஆள். அப்போ பார்க்கும்போது ஆ அண்ணே ஏ நான் தானே நான் தானே என்னடா நான் தானே யாரு நான் அமுதவாணன் கேட்குறான். அண்ணே அமுதவாணன் வெறியன் நான் தானே அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அப்போ என்ன என்ன திரும்பி பார்த்தான். பார்த்த உடனே டேய் சொல்லி ஆள் வர வச்சு நீயே சொல்ல சொல்றியா அது மாதிரி அப்படின்னா. பட்டாளா சத்தியமாக எனக்கு தெரியாது, நான் இங்கே தான் பார்க்குறேன் இவனை மீட் பண்ணுறான் அப்படின்றான். அப்புறம் என்ன இல்லைண்ணே நான் தானே அண்ணன் மேலே ரொம்ப எனக்கு பிடிக்குண்ணே அண்ணனை, அப்போ வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன், உங்கள் ஷோ எல்லாமே பார்ப்போம், நீங்கள் பண்ணுற இதுவெல்லாம் பார்ப்பேன்னு ஒவ்வொருத்தரும் பண்ணதெல்லாம் சொன்னான். நான் இருக்கிறேன்னு எனக்கு வந்து நீங்கள் அந்த லாலா பண்ணீங்களே அது சூப்பராக இருக்குண்ணே, அஞ்சலி பாப்பா பார்த்தனே, அது மாதிரி சொல்லி பேசுகிறான். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு ரொம்ப ஆர்வமாக ஒருத்தரை பார்க்க வெறியாக இருக்கு.
சரி, ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி ப பதிமூணு பதினாலுலாம் ஃபேஸ்புக்கு வந்து வந்ததே ரொம்ப ரேர். ஃபேஸ்புக்கில் பேஜ் ஓப்பன் பண்ண ரொம்ப ரேர்.
ஆமாம் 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 ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு நான் ஃபஸ்ட்டு பண்ணேன் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நோ பண்ணேன்னு நினைக்கிறேன். அது பேஜ் வந்து வெரிஃபை பண்ணி வச்சுருந்தேன். பட் இந்த மாதிரி அமுதவாணன் அப்போல்லாம் சோசியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவ்லாம் கிடையாது.
இல்லை இப்பவும் கிடையாது.
ஆ
அவன் அது அதெல்லாம் போக மாட்டான் அவன் மேக்ஸிமம்.
அந்த டைம்லேயே பாலா வந்து அவருக்கு Facebook fan page.
Fan page வச்சுருந்தான் வெறியன், அதுவும் அமுதவாணன் வெறியன் அப்படின்னு போட்டு அவன் பண்ணுற எல்லா எபிசோடுமே அதில் வரும். நான் அப்போல்லாம் யூடியூப்பில் தான் பார்க்க முடியும், வேறு எதுலேயுமே பார்க்க முடியாது. நாங்களே வெயிட் பண்ணி யூடியூப்பில் நான் டெலிகாஸ்ட் ஆன அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் யூடியூப்பில் போட்டுருவாங்க, அப்லோட் பண்ணிட்டுருவாங்க.
ஆ
உடனே வெயிட் பண்ணி அதை நாங்கள் யூடியூப்பில் தான் பார்ப்போம். வேறு வேறு ஷோஸில் இருப்போம் நாங்கள் அந்த நேரத்தில்.
ஆ
எப்போயும் எடுத்த ஷூட் இல்லை, அப்போ முன்னாடியே எடுப்பாங்க.
ஆ
நாங்கள் அந்த டெலிகாஸ்ட் ஆகும்போது வேறு எங்கன்னா ஷோ பண்ணிகிட்டு இருப்போம், ரன்னிங்லேயே இருப்போம்.
ம்
அப்போ யூடியூப்பில் நாங்களே இப்போ ரன்னிங்கில் பார்த்துட்டு போவோம், அப்படி தான் பார்ப்போம்.
ம்
ஆனால் பார்த்தாக்கா அடுத்த செகண்டு அப்லோடு பண்ண அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அமுதவாணன் வெறியனில் அமுதவாணத்தை எடுத்து போட்டிருப்பான், கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருப்பான்.
ஆடு ஆ
அப்போ உடனே என்னடா அதுக்குள்ளேயே எப்படா போட்டேன், எங்கடா போய் பாத்ரூம் போனியா, அப்போ எடுத்து போட்டியா, அப்படியெல்லாம் கலாய்ப்போம்.
ஆ
ஆனால் அப்போ தான் நிஜமாக பார்க்குறோம் பாலான்ற ஒரு கேரக்டரு அன்றைக்கி தான் பார்க்குறோம். அப்போ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக ஓடி வந்து அப்படி பார்த்தா கடைசி வரைக்கும் நாங்கள் போகிற வரைக்கும் எங்கள் கூடவே இருந்து எங்களை வழி அனுப்பி வச்சுட்டு தான் இது பண்ணான். அதே மாதிரி ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி இருந்தான்.
பஸ்ஸு போயிடுச்சான்னு தெருமுனை வரைக்கும் பார்த்து.
நாங்கள் கூட என்னடா இவ்வளோ ரொம்ப ஆர்வமாக இருக்கிறானே, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு ஆள் இருந்தால் எப்படி இருக்கும், அளவுக்கு அதிகமாக அந்த மாதிரி இருந்தான். சரி ஓகே, அவனுக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்குது, அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இந்த மிமிக்ரி பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் அவன் மிமிக்ரி பண்ணுறதை விட அமுதவாணன் கூட இருக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் தான் அதிகமாக இருந்தது.
ஆ ஓகே,
அவன் அது ஏன் அவன் அப்படி நினச்சான்னு தெரியல. ஒரு வேளை அமுதவாணன் கூட போயிட்டா நம்ம எல்லாமே நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ட்டு அப்போயே நினச்சிருக்கிறான்னு நினைக்கிறேன் அவன்.
இருக்கலாம்.
அதனால தான்
ஏன்னா அது ஒருத்தர் கூட இருக்கணும்னு ஒரு ட்ராவல் இருக்கும்.
ஆ ஆமாம் அதில் தான் ஆர்வம். அண்ணே நான் உன் கூடவே இருக்கேன்னே, கூட இருந்தால் போதுனே அப்படின்றான். அப்போ தான் என்னடா பண்ணுறேன்னா படிக்கிறேன். டேய் முதல்ல படி, வேலையை எப்போ வேணாலும் செய்யலாம், இது வேலை, என்ன நாங்கள் எங்கேயும் போக போகிறது கிடையாது.
ஆ ஓ, அப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காப்புல.
ஆமாம் படிச்சுட்டு இருக்கிறான். முதல்ல படிப்பு முடி. படிப்புன்றது தான் ஒரு மனுஷனுக்கு எப்பவுமே இது. நாங்கள்லாம் அனுபவப்படுறோம் படிக்கல சரியா அப்படின்ட்டு. நாங்கள் வெளிநாடுகள் போகும்போது தான் எங்களுக்கு தெரியுது அதோட கஷ்டம்லாம்.
ஆ ஆ ஆமாம் ஆ ஆ
ஒரு இங்கிலீஷ் பேச முடியல அப்போல்லாம் நாங்கள் கஷ்டப்படுறோம். அதனால் நீ நல்லா படி, இது வேலை எப்போ வேணாலும் கிடைக்கும். நாங்களும் இங்கே தான் இருக்க போகிறோம், சேனலும் இங்கே தான் இருக்க போகுது, வருஷம் வருஷம் ஷோ நடத்த போகிறாங்க. அதனால் அதை பற்றி யோசிக்காத, நீ முதல்ல படிப்பு முடிச்சுட்டு வான்னு அப்போ அட்வைஸ் பண்ணோம். பண்ண பிறகு உண்மையிலேயே படிப்பு முடிச்சுட்டு வந்துட்டான். வந்துட்டு எனக்கு தான் அவன் கால் பண்ணுறான்.
கால் பண்ணி, அண்ணே அனகாபுத்தூர் வந்துட்டேனே, அமுதவாணன் வீடு எங்கண்ணே அப்படின்னா. ஆ அமுதவாணன் வீடு எங்கேயா? டேய் என்னடா நிஜமாக வந்துட்டுக்கிற? இல்லைண்ணே வந்துட்டேன். சரி அங்கே யார் வேணாலும் கேள்றா. ஆனால் உண்மையிலேயே அன்றைக்கி எனக்கு அமுதவாணன் வீடே தெரியாது, நான் வீட்டுக்கு போனதில்லை.
ஆ
இப்போ எல்லாம் போ பேசுவோம் பழக, வீட்டுக்கு போனதில்லை. அப்போ அங்கே கேள்றா, யார் கேட்டாலும் சொல்லுவாங்க அப்படின்னா. சரிங்கண்ணே நான் கேட்டு போயிடுறேன்னு பார்த்தா எப்போ போயிட்டு இருக்கிறான். எப்போ கொஞ்சம் நாள் கழித்து பார்த்தாக்கா ஒரு ஷோவில் அமுதவாணன் கூட வரான். இதே மாதிரி தான் ஒரு இடத்துல நாங்கள் இப்போ அமுதவாணன் வீட்டாண்ட வந்து பைபாஸில் ஏறுவாப்பில், அங்கே நான் போய் பிக்கப் பண்ணுறேன். பண்ணால் இவன் வந்து கூட ஏறுறான் பாலா. ஏய் என்னடா இவன் எப்படிடா இங்கே வந்தான்? பட்டாளா உனக்கு தெரியாத அந்த கதை அப்படின்னா. என்னடா அன்றைக்கி வந்தான்ல அவன் என் கூடவே தங்கிட்டா பட்டாளா போல இங்கேயே இருக்கிற அண்ணன் கூடியாட்டு.
கரெக்ட், இதே தான் சொன்னாப்புல அமுதவாணன். அதாவது வந்து வீடை தேடி வந்து பார்த்தோன்னே பேசிட்டு என்னப்பா ராத்திரி பஸ்ஸுக்கு போறியான்னு அமுதவாணன் கேட்டுக்கிறான்.
ஆமாம் ஆமாம்
எப்போ கிளம்புற அப்படின்னா, இல்லை இல்லைண்ணா நான் இங்கேயே இருக்க தான் வந்தேன், ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன்னு ஒரு பேக் எடுத்துட்டு வந்துட்டானா.
ஆமாம்.
இல்லை
அவ்வளோ அதுலேருந்து ஃபுல் ட்ராவல். நாங்கள் எங்கே ஷோ பண்ணாலும் கூட வந்துடுவான். இப்போ அமுதவாணனுக்கு தனியாக பார்க்குறது, நமக்கு தனியாக பார்க்குறது அப்படியெல்லாம் இருக்க மாட்டான். ஒரே சராசரியாக தான் இருப்பான்.
ஆ
அப்போ அமுதவான் இப்போ எனக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணாலும் ஓடி வந்து உடனே எடுப்பான். அண்ணா இருண்ணே இருண்ணே நான் எடுத்துகிட்டு வரேனே அப்படின்வான். பேக் எடுத்துகிட்டு வரணுன்னா கூட அமுதவானுக்கு தனியாக பார்க்கணும், எனக்கு தனியாக அப்படி பார்க்க மாட்டான்.
சரி, அப்போ நீங்கள் கூட்டு போனப்பெல்லாம் ஸ்டேஜில் ஷோ பண்ணாப்லையா?
அப்படிதான். ஆஹா பார்ப்பான்.
பாப்பா
நாங்கள் ஸ்டேஜ் ஷோலாம் பண்ணும்போது அண்ணே முடிச்சிட்ட பிறகு பேசுவான், இந்த கவுண்டர் நல்லா இருந்துண்ணே, அண்ணே அண்ணனுக்கு இது அடிச்சு அது சூப்பராக இருந்துண்ணே அப்படியெல்லாம் பேசுவான்.
ஆ
நடந்ததெல்லாம் பேசுவான். அப்புறம் அங்கே இருக்கிறதெல்லாம் இது பண்ணுவான். அப்போ ஆடியோவெல்லாம் ப்ளே பண்ணுவான். நாங்கள் பண்ணும்போது எங்களுக்கு ஆடியோவெல்லாம் ப்ளே பண்ணுவான். அப்போது மேபி அவனுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டே இருந்தது. அவனோட எய்ம் வந்து கலக்கப்போவது யார் பண்ணணுன்ட்டு தான் அவனுக்கு ஆசை. அப்போ கலக்கப்போவது யாரும் பண்ணலை, ஸ்டார்ட் பண்ணல.
ஆ
அது இது இது மட்டும்தான் போயிட்டு இருக்குது. அதில் பர்டிகுலர் பீப்புள் மட்டும்தான், வெளியே ஆளுங்க உள்ளே யாரும் வரமாட்டாங்க. அப்போ அப்போ யாரும் பண்ணவும் முடியாது.
ம்
அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தது. ஆனால் இவன் கூடவே இருந்து அப்புறம் எல்லாரும் பழகிட்டான். எல்லாருமே நல்ல பழக்கம், கூடவே இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு நல்ல பழக்கம் வந்துருச்சு. அப்போ நிறைய ஷோங்க நாங்கள் நைட்டும் பகலும் சுற்றிருக்கோம்.
ம்
காரில் பின்னாடி உட்காந்துட்டு வருவார், நிறைய கதைங்க பேசிட்டு போவோம். இப்போ நாங்கள் பேசுகிற கதை அவனுக்கு தெரியும், அவன் பேசுகிற கதை எங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஃபேமிலி மாதிரி பழகிட்டான்.
சார், அவர் கேரக்டரை பற்றி நீங்கள் அப்போ தெரிஞ்சுக்கிட்டது என்ன? அந்த பையனை பற்றி? ஒரு சின்ன பையன் கூடவே இருக்காப்புல. இப்போ நீங்கள் நிறைய பேரோட பழகியிருப்பேன், அப்போ அது எப்படி தெரிஞ்சு?
என்னை பொறுத்த வரைக்கும் அவன்